அன்பார்ந்த சாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய்பாபா இளமை காலத்தில் இருந்தப்ப அவரை பற்றின விஷயங்கள் வந்து ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் 5ல் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சாய்பாபா மசூதியில் தான் தங்கியிருந்தார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சாய்பாபா வரதுக்கு முன்னாடியே ஷீரடியில் வந்து தேவிதாஸ் அப்படிங்கிற ஒரு நாணி இருந்தார். அப்போ சாய்பாபா அவரை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் கூட பேசிட்டே இருக்கணும்னு எப்போவுமே ஆசைப்படுவார் சாய்பாபா. நம்மளாம் பாபாட்ட பேசிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவோம். பாபா பாருங்கள் அந்த நாணிக்கிட்டே பேசிட்டே இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவார். அதனால் அவர் கூடயே போவாராம். எந்த மாருதி கோயிலுக்கு போவாராம், ஷீரடியில் இருக்குல்ல, அங்கே அவர் கூட போய் பேசிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் சாவடியில் கிட்ட போய் அவர்கிட்டயும் பேசிகிட்டே இருப்பாராம். எப்பவுமே அவரே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பார். அப்புறம் சில டைம் தனியாக சாவடியில் தூங்கிடுவார். இதே மாதிரி ஜானகி தாஸ் அப்படிங்கிறவரும் வந்து ஒரு நாணி வந்து இருந்தார் ஷீரடியில். அவர் என்ன பண்ணுவார், பாபா பார்த்தோன்னே பிடிச்சிட்டு பாபா கிட்டே பேசிகிட்டே இருப்பாராம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு நாணிக்குமே பாபா கிட்டே பேசிட்டு பழகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஷீரடிக்கு என்ன ஆச்சுன்னா, கங்காகீர் அப்படின்றவர் எதாச்சியாக வந்திருக்காரு. வர வழியில் என்ன பண்ணியிருக்காரு, பாபாவை பார்த்துருக்காரு. நம்ம பாபா எப்படி இருந்திருக்காரு, கையில் தண்ணி குடத்தை வச்சுட்டு தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சத்துக்காக தண்ணி ஏந்திட்டு நடந்து போயிட்டே இருக்கார். அதை பார்த்தோன்னே அப்படியே அந்த கங்காகீர் வந்து ஷாக் ஆகி பார்த்துட்டே இருந்தார். அவரை பார்க்கும்போது அவர் மனசில் என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஷீரடி வந்து ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணப்பட்டிருக்கு, ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கு. ஏன்னா இப்போ நம்ம தண்ணி குடத்தை எடுத்துகிட்டு போகிறாரே, இந்த மனுஷன் வந்து ஒரு சாதாரண மனுஷனே இல்லை. அவர் வந்து பார்க்க சாதாரணமாக தண்ணியை தூக்கிட்டு போகிற மாதிரி தெரியுது, ஆனால் அவர் ஒரு உண்மையில் ஒரு வைரக்கல் அப்படின்னு வந்து அவர் மனசில் தோணுது. அது வெளிப்படையாக எல்லார்கிட்டையுமே சொல்கிறாரு. இதே மாதிரி தான் கொஞ்ச நாள் ஆனந்த்நாத் அப்படிங்கிறவரும் ஷீரடிக்கு அவர் கூட இருக்க சீடர்களோட வராராம். அப்போ இதே மாதிரி தான் எதாச்சும் நம்ம பாபாவை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவருக்கும் என்ன தோணுது அப்படின்னா, உண்மையிலேயே வந்து பாபாங்கிறவர் வந்து ஒரு ஒரு ரத்தின கல்லுக்கு சமமானவர், ஒரு சாதாரண மனுஷரே இல்லைப்பா, அவர் ஒரு வைரக்கல் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எல்லாமே வந்து அவங்க சொன்னது எல்லாமே நிறைய விஷயங்கள் எல்லாமே பளிச்சிருச்சு. உண்மையிலே அவருக்கு நம்ம எதுவுமே விலை மதிக்க முடியாத ஒரு சொத்தாக நம்ம நினைக்கிறது நம்ம பாபா தான். ஓம் சாய்ராம்.